ஒரு நாள் அவங்க வீட்டில் சகோதரிகளோடு நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் போது புனித பௌஸ்தினாவுக்கு ஆத்மாவில் ஒரு நெருடல் ஏற்பட்டது. அதை கண்டு கொள்ளாமல் அவர்கள் நடனமாடிய போது கசையால் அடிபட்ட இயேசுவின் திருவுருவத்தை கண்டாங்க. அப்போது இயேசு, எவ்வளவு நாள் இந்த வேதனையை நான் அனுபவிப்பது, நீயும் எவ்வளவு நாள் என்னை ஏமாற்றுவது என்று கூறினார். அப்போது புனித பௌஸ்தினாவுக்கு வீட்டுல பாடிட்டு இருந்த இசை கேட்கவில்லை. சகோதரிகள் ஆடிக்கொண்டிருப்பதும் மறைந்து விட்டது. நம் புனிதையும் இயேசுவும் மட்டும் நின்று கொண்டிருந்தாங்க. சிறிது நேரம் கழித்து காட்சி மறைந்ததும் தன் சகோதரிகளிடம் தலைவலி என்று காரணம் சொல்லிவிட்டு புனித பௌஸ்தினா ஒரு நாற்காலியில் உட்கார்ந்துட்டாங்க. அதன் பிறகு ஒரு நற்கருணை சிற்றாலயத்துக்கு போய் நற்கருணை ஆண்டவரிடம் நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன செய்யணும் என்றே தெரியல என்று சொன்னாங்க. அப்போது வார்சாவில் உள்ள துறவற மடத்தில் உடனடியாக போய் சேரு என்று ஒரு குரல் கேட்டது. அதன்படியே புனித பௌஸ்தினா வார்சாவில் உள்ள எல்லா துறவற மடத்திலும் போய் கன்னியராக சேர அனுமதி கேட்டாங்க. எல்லா மடத்திலும் புனித பௌஸ்தினாவின் ஏழ்மையாலும் தோற்றத்தினாலும் நிராகரிக்கப்பட்டாங்க. இறுதியாக வார்சாவில் உள்ள இரக்கத்தின் அன்னை சபையில் போய் அனுமதி கேட்டாங்க. அங்கு கன்னியராக சேர்வதற்கு பணம் கட்ட வேண்டும் என்று சொன்னதால்.